தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் குறளும் பொருளும் அதிகாரம் நூறு பண்புடைமை பற்றி பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் நூறு பண்புடைமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மக்களின் வாழ்வியலோடு இணைந்து வாழ்க்கையின் அனைத்து விடயங்களிலும் கடைபிடிக்க வேண்டிய நூல் திருக்குறளாகும். தினமும் திருக்குறளை படிப்போம், மனதில் பதிப்போம். திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் நூறு பண்புடைமை. அன்புடையவராக இருப்பதும் உயர்ந்த குடியில் பிறந்த இலக்கணத்துக்கு உரியவராக இருப்பதும் தான் பண்புடைமை என கூறப்படுகிறது. பண்புடைமை அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் நூறு பண்புடைமை, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது திருக்குறள். என்பதத்தால் எய்தல் எளிது என் என்ப யார் மட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எவரிடத்தும் எளிதாக நட்பு கொண்டு இனிதாக கலந்து உரையாடுதல் பண்புடைமை பண்புடைமை என்ற நடத்தையை தரும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. யாரிடத்தும் அன்புடன் இருத்தலும் பிறந்த உயர் குடி ஏற்ப வாழ்தலும் இரண்டும் பண்பான நெறிகளாகும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்பு. மனிதர்கள் ஒத்திருப்பது என்பது உறுப்பால் ஒத்திருப்பது அன்று, இனிது பேசும் பண்பினால் ஒத்திருப்பதே ஆகும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. நயனொடு நன்றி புரிந்த பயன் உடையார் பண்பு பாராட்டும் உலகு. முறையுடன் நன்மையை உலகத்திற்கும் தனக்கும் கருதுவாருடைய குணத்தை உலகம் போற்றும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்பு உளபாடு அறிவார் மாட்டு. விளையாட்டிற்கு கூட ஒருவரை இகழ்தல் கூடாது. பகைவரிடத்தும் பாராட்டும் குணமே பண்பாளரிடம் காணப்படும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பண்பு உடையார் பட்டு உண்டு உலகம் அது இன்றேல் பண்புக்கு மாய்வது மண். உலகம் பண்புடையார் ஒழுக்கத்தால் வாழ்கின்றது, அஃது இல்லாவிடின் அழிந்து போயிருக்கும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம் போன்ற கூரிய அறி உடையவராக இருந்தாலும் மனிதத்தன்மை இல்லாதவர் மரத்திற்கு ஒப்பாவார். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நண்பு ஆற்றாராகி நயம் இல செய்வார்க்கும் பண்பு ஆற்றார் ஆதல் கடை. நட்பு கொள்ளாமல் தீமை செய்வாரிடத்தும் பண்புடன் பழகாமை இழிவாகும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள். எவரிடனும் சிரித்து பழகத் தெரியாதவர்க்கு இவ்வுலகம் பகலிலும் இருளாகும். ஆயிரம் திருக்குறள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமை களம் தீமையால் திரிந்தற்று. தீயவன் பெற்ற பெரும் செல்வம் பால் அது வைக்கப்பட்ட பாத்திரத்தின் கெடுதியால் கெடுதல் போலாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. சிறப்பாக பண்புடைமை பற்றி வள்ளுவர் கூறியதை சிறப்பாக சொல்லியிருக்கின்றீர்கள். மிக்க நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.